ஆள விட்டு அடிக்கிறான். இந்துன்னா கசக்குது, கோவில் சொத்து இனிக்குது. கட்சி இதுல ஒன்னா சேர்ந்துக்கிறான். இந்துன்னா கசக்குது, இனிக்குது. அகிம்சை வழி சொன்னவன் தேச துரோகம் செய்கிறான்.
சொத்தை திங்கிறான்.
வயிறு வளர்க்க நாங்க ஒண்ணும் உண்டியல எடுக்கல.
வயிறு வளர்க்க நாங்க ஒண்ணும் உண்டியல எடுக்கல.
சாமி பேரை சொல்லிக்கிட்டு.
அரசே, அரசே, விடியல் அரசே, இந்து சமய அறநிலையத்துறையே, பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. திருக்கோயில் சொத்தினை பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. காப்போம். காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே. கோயில் சொத்தை அளவீடு செய்ய காலதாமதமாக்காதே. இந்த நாடு ஹிந்து நாடு. அகண்ட பாரதம் அமைப்போம். குருசேத்திர போரினிலே தேரை ஓட்டிய கண்ணன் போல் இந்துக்களின் தேரை ஓட்ட இந்து முன்னணி, இந்து முன்னணி.
பார்ப்பதற்கோ இல்லை விட்டுக் கொடுப்பதற்கோ தயாராக இல்லை. ஆகையினால் அரசாங்கம் உடனடியாக அதில் தலையிட்டு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். சிவபக்தன்மார் போராட்டம். அளவீடு செய், அளவீடு செய். துறையில் மௌனம் கலைக்க போராட்டம். இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம்.
இந்து முன்னணி நடத்தும் சிவபக்தர்கள் போராட்டம்.
தெருவில் நின்று வீராப்பு பேசுகின்ற
இது எதுக்காகனா,
நம்முடைய இந்து சமுதாயத்தினுடைய
மூணாவது திற்பரப்பு ஸ்ரீ மகாதேவர் திருக்கோயில் சொத்து வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க தனிநபர்கள். இந்த ஆக்கிரமிப்பு கிராம சர்வே நம்பர் 413/2. இதை அளக்க போன சர்வேயரை
இந்த ஊருடைய பேர் ஸ்ரீ விசாலபுரம் என்று
அடிக்காங்க, மிரட்டுறாங்க.
நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில்
அது மட்டுமல்ல, அந்த தாசில்தார் எல்லாருமே மிரட்டப்படுகின்றார்கள்.
ஒன்று பார்த்திபபுரத்தில்,
ஆனால் இதை செய்ய வேண்டியது பொதுமக்கள் இல்லை, அறநிலையத்துறை செய்யணும். அறநிலையத்துறை சட்டமே இருக்குது. ஏற்கனவே அறநிலையத்துறை
பெரிய அளவிற்கு வளர்ச்சி தன்னுடைய நிலத்தை கொடுத்த இந்த பகுதியிலே நாம்
அறநிலையத்துறை, தொல்லியல் துறை, மாநில அரசும் WPMD number 574/2015 படி 224 பக்கம்
2 ஏக்கர் நிலத்தை இவர்களுக்கு
கோர்ட்டு தெளிவாக சொல்லியிருக்கு. எந்த தனிநபரும் கோயில் சொத்தை ஆக்கிரமிக்கக்கூடாது. அப்படி ஆக்கிரமித்தா அந்த அறநிலையத்துறை அதிகாரி நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அறநிலையத்துறை சேர்ந்த உயர் அதிகாரிகள் அந்த அறநிலையத்துறை அதிகாரி மேல் நடவடிக்கை எடுக்கணும். இது தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சட்டம் யாரும் என்ன செய்யலை, கடைபிடிக்கல. நமக்கு தெரிஞ்ச மட்டும் திராவிட முன்னேற்ற இப்போ அறநிலையத்துறை அமைச்சர் எங்கே எடுத்து எங்கெங்காங்க. ஆனால் இந்த மாவட்டத்தில் எங்கேயா எடுத்திருக்காங்களா? அறநிலையத்துறையினுடைய கிட்டத்தட்ட 75 கொடுத்துருக்காங்க அந்த சட்டத்தில். 75ல் இது ஒன்று. கோயில் நிலங்கள் பராமரிக்கணும். கோயிலுக்கு உள்ள வருமானம் கூட என்ன செய்யணும், கோயிலுக்கே தான் செலவு பண்ணணும். பக்கத்தில் உள்ள அறநிலையத்துறை கோயில் வேணால் செலவு பண்ணலாம். மற்றபடி பொது இதுக்கெல்லாம் செலவு பண்ணக்கூடாதுன்னு இந்த 75 பாயிண்டில் இருக்குது. ஆனால் இங்கே குறிப்பாக சொல்லப்போனால் திராவிட கழகம் இந்த திமுக ஆட்சியில் இப்போ அந்த அமைச்சர் என்ன செய்யணும், அறநிலையத்துறை அமைச்சர் இதை உடனே நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் எடுப்பாரா எங்கிறது தான் முக்கியமான கேள்வி. அதனால் இதை வலியுறுத்தி போராட்டம் நடைபெறுது. இந்த போராட்டத்தினுடைய விஷயம் இன்னும் வெளியில் சொல்லப்படும். என்றைக்கும் என்ன 1000 ஆண்டு ஆனாலும் கோயில் சொத்தை ஆக்கிரமிக்க முடியாது. என்னைக்காவது அந்த மதில் இதெல்லாம் என்ன செய்யணும், நிச்சயமாக அகற்றப்படும். அரசு அகற்றப்படலைன்னா பொதுமக்களாக சேர்ந்து விரைவில் அகற்றுவார்கள்.
ஓகே, இப்போ அடுத்த கட்ட போராட்டம் என்னவாக இருக்கும்?
அதான் பொதுமக்களாக சேர்ந்து என்ன செய்வாங்க, இப்போ கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம், நம்மளும் போடுவோம். கோர்ட் ஒரு பக்கம், அந்த அறநிலையத்துறை அதிகாரி மேலே கேஸ் எல்லாமே போடுறோம். ஒன்றும் இல்லை, நம்ம கோயில் தானே, நம்ம கோயிலை காப்பாற்றுறது யார் காப்பாற்றுவா? இந்துக்கள் தானே காப்பாற்றணும். ஒரு கிறிஸ்தவ சர்ச்சு, இப்போ அந்த நபர் கிறிஸ்தவர்னு கேள்விப்பட்டேன். அவர் எங்கேயாவது ஒரு சென்ட் இடம் எங்கேயாவது இந்துக்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. அதனால் அரசு இதில் தனி கவனம் செலுத்தணும், அதிகாரி கவனம் செலுத்தணும், போலீஸ் காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கணும். கொடுத்து ஒரு வாரத்தில் என்ன செய்யணும், நில அளவை பண்ணணும், பண்ணி அந்த இடத்த கோயிலுக்கு சொந்தமாக்கணும். இதான் இந்து முன்னணி கோரிக்கை.
இல்லாத பட்சத்தில்
பொதுமக்கள்.
சரி, ஓகே.
அவ்வளோதான்.